நான் பாருங்க, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிலேருந்து நான் ட்ரெயினுக்கு காத்திருக்கேன். வர்ற ட்ரெயின்லாம் அப்படி தான் கூட்டம் இருக்குது. என்னால் ஏற முடியல. ஃபுட்பால்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம். இது மும்பை நாலாஸ்பரால இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில். இது என்னென்னா வீராருங்கிற ஒரு ஸ்டாப்பில் இருந்தால் இந்த கூட்டம்லாம் ஏறுது. அங்கேயே ஃபுல்லாகிடுது. இங்கே இருக்கிற ஜனங்க பூரா பந்தல். ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால ட்ரெயின் வந்தால் இடிச்சு பிடிச்சி தான் ஏறுவாங்க.
दादरला जाणारी पहिल्या दर्जाची जलद लोकल प्लॅटफॉर्म क्रमांक दोन वर येत आहे. दादर के लिए जलद लोकल प्लॅटफॉर्म क्रमांक दो पर आ रही है.
वो जो तुम लगा दिए पाँच छह हजार।
The arriving on platform number two is seven four five local for Dadar.
खाली हम Phone लगा ले सर और वीडियो देख ले।
இது வந்து மும்பை நாலாஸ்பரா அப்படிங்கிற ஒரு ஏரியா. ஜனத்தை பாருங்கள், காலையில் எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு அவ்வளோ காத்திருக்காங்க. இதில் ஏறி இடித்து பிடிச்சி வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வர்றதுக்குள்ளே மனுஷன் வெளியில் போகிறது வீட்டுக்கு வர்றதே ஒரு பெரிய பாடாக இருக்கும். Thank you.